புதிய குறிக்கோளை அமைத்துக் கொள்ளவும் புதிய கனவுகளை காணவும் வயது ஒரு தடையில்லை என்பார்கள். அப்படி வயதை பொருட்படுத்தாமல் கவித்துள்ளலோடு வலம் வருபவர்தான் நம் கவிஞர் நாகூர் காதர் ஒளி அவர்கள். தன்னை புதுப்பித்துக் கொண்டிருக்கும் கவிஞர் என்றால் அது மிகையல்ல. அரை நூற்றாண்டுக்கும் மேலாக எழுத்துப் பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருப்பவர். இன்று வரை அதிக அளவில் பாடல்களை எழுதியும் கொண்டிருப்பவர். கவிஞரின் தந்தையும் நண்பரான நாகூர் ஆரிஃபு நாவலரிடம் தமிழ் கற்றவர். கவிஞரின் தந்தையும் நண்பருமான நாகூர் ஆரிஃபு நாவலரிடம் தமிழ் கற்றவர். செய்யுள்கள், மரபு கவிதைகள், புது கவிதைகள் இலக்கண இலக்கிய சுவையுடன் எழுதுவதில் தனித்திறன் வாய்ந்தவர். நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பாடல்கள், திருமண வாழ்த்து பாடல்கள் மற்றும் அனைத்து விதமான பாடல்கள் இவர் சிந்தையில் உதித்து இன்று நம்மிடையே காற்றலையில் உலா வந்து கொண்டிருக்கின்றன. இஸ்லாமிய இல்ல திருமணங்களில் பாடல் பாடுவது தொன்று தொட்டு இருந்து வரும் மரபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துகள் வரை இவரது வாழ்த்துப்பா ஒழிக்காத திருமண வீடுகள் இல்லை எனலாம். மூத்த பாடகர்கள் முதல் இன்று வளரும் இளம் பாடகர்கள் வரை இருநூறு பாடகர்களுக்கு மேலாக இவரது பாடல்களை பாடியுள்ளனர். இன்றும் பாடி வருகின்றனர். பாடல் கவிதைகளோடு நின்றுவிடவில்லை இவரது படைப்புகள். பன்முகத்திறன் கொண்டவை. ஆயிரக்கணக்கான கவிதைகள், நூற்றுக்கணக்கான கதைகள், கட்டுரைகள், நாடகங்கள் என நீட்சி அடைந்து கொண்டுதான் இருக்கின்றன. முத்தமிழும் நாகூர்காரர்களுக்கு கைவந்த கலை என்பது உலகம் அறிய வேண்டிய உண்மை. ஆம், முத்தமிழும் நாகூர்காரர்களுக்கு கைவந்த கலை என்பது உலகம் அறிய வேண்டிய உண்மை. கவிஞரின் தந்தையும் அவர் வழி பூட்டனாரும் கவிஞர்களே. முகமது தம்பி மரைக்காயர் ராவியக்கனை தம்பதியினரின் நான்காவது மகன் நம் கவிஞர் நாகூர் காதர் ஒளி. இரண்டு சகோதரர்களும் ஒரு சகோதரியும் உடன் பிறந்தவர்கள். அந்நாளின் சூப்பர் ஸ்டார் பாடகர் பொதக்குடி அகமது அவர்கள் பாடிய பூரணச்சந்திரன் போல் வடிவாய் பாடலும், காரைக்கால் தாவூத் பாடிய கண்ணின் மணியல்லவா என்ற பாடலும் இவரது தந்தை தம்பி மரைக்காயரின் படைப்பே. கவிஞரின் எட்டு வயதில் இவர்களது இல்ல விழா ஒன்றில் பங்கேற்ற பொதக்குடியார் குருவின் மகனே பாடு என்ற போது சற்றும் தாமதிக்காமல் ஒரு பாடலை எழுதி கொடுத்தாராம். அங்கேயே பொதக்குடியாரால் அது பாடலாகவும் பாடப்பட்டது. இதுதான் நம் கவிஞரின் முதல் பாடல். ஆரம்பமே அசத்தல் தான். நாகூர் கௌதியா பள்ளி இவரை இலக்கிய உலகிற்கு வளர்த்து வந்துள்ளது. அங்கு வாரந்தோறும் ஆசிரியர்களால் நடத்தப்பட்ட மாணவர் சங்கம், பேச்சுத்திறன், எழுதுத்திறன் கூட்டம் இவருடைய கலைத்திறனை வளர்க்க உறுதுணையாக இருந்தது.
கௌதியா பள்ளியில் இறுதி ஆண்டு படிப்பின் போது ஆண்டு விழாவில் நாடகம் இயற்ற நம் இளம் கவிக்கு ஒரு வாய்ப்பு கிட்டியது. பொதுவாக ஆசிரியர்கள் தான் ஆண்டு விழாவிற்கான தயாரிப்பில் ஈடுபடுவர். அதற்கு மாறாக இங்கு நம் கவிஞருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதுவும் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்பதற்கு இணங்க ஒரே மேடையில் ஆசிரியர்களுக்கு ஓசி சட்டை நாடகத்தையும் மாணவர்களுக்கு மனவழி என்ற நாடகத்தையும் இயற்றி இயக்கி அரங்கேற்றினார். ஆம், அவரே இயற்றி அதை இயக்கியும் அரங்கேற்றினார். பொது வெளியில் இவரது புகழ் வெளிப்பட அடிப்படையாய் இருந்தவை இந்த நாடகங்களே. அதுபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வரை கௌதியா பைத்து சபாவின் ஆஸ்தான கவிஞராகவும் நாகூரில் இருந்த புகழ்பெற்ற அனைத்து பைத்து சபாக்களுக்கும் ஆஸ்தான கவிஞராகவும் இருந்துள்ளார். அதைத் தொடர்ந்து இவரது தலைமை ஆசிரியர் இப்ராஹிம் அவர்களும் இவரை பாட்டெழுத வைத்து பாடினாராம். ஒரு மாணவனின் திறமையை அழகாக முன்னிறுத்தியவர்கள் அவர்களது ஆசிரியர்கள்தான். குறிப்பாக ஆசிரியர் ஸ்ரீதரன், ஆசிரியர் புலவர் சீனி சண்முகம், ஆசிரியர் புலவர் பொன் சுந்தர்ராசன். இப்படியாக இவரது பள்ளிக்கூடம் இவரை பட்டை தீட்டிய வைரமாக்கியது என்றால் மிகையல்ல. அதே ஆண்டு கவிஞரின் தோட்டப்புறத்தில் சக மாணவ நண்பர்களை வைத்து இருபத்தைந்து காசு ஐம்பது காசு டிக்கெட் கட்டணத்துடன் இவர் அரங்கேற்றிய நல்வழி நாடகம் உள்ளூர் வாசிகளின் மகத்தான வரவேற்பை பெற்றவை. முதலில் ஆண்களுக்காக அந்த நாடக காட்சி அரங்கேற்றப்பட்டது. அக்காலத்தில் வெளி உலகிற்கு வரத்தயங்கிய பெண்களுக்கு என தனி காட்சியும் நடைபெற்றது. தன்னுடைய பதின்ம வயதிலேயே அந்நாடகத்தின் மூலம் மக்களை மனங்களை வென்றிருந்தார். இந்த நிகழ்வுகள் இந்நாளிலும் உள்ளூர்வாசிகளால் பேசி சிலாகிக்கப்படுகிறது. ஆம், இவரது நாடகங்கள் இந்நாளிலும் உள்ளூர்வாசிகளால் பேசி சிலாகிக்கப்படுகிறது. மக்களின் மனங்களை படிக்கத் தொடங்கினார். கதிர்தாசன், கலைநிலா, கதிரவன், உதயன் ஆகிய புனை பெயர்களில் ஏராளமான ஆக்கங்களை தந்துள்ளார். ஒருமுறை பெரும் மதிப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய காயிதே மில்லத் அவர்களுடன் நிகழ்வு ஒன்றில் பங்கேற்கும் வாய்ப்பை பதினைந்து வயதில் பெற்றிருந்தார் அன்றைய நம் இளம் கவி காதர் ஒளி அவர்கள். அப்போது பாடகர் ஒருவரை பாட கேட்டாராம் காயிதே மில்லத் அவர்கள். அக்கணமே அவருக்கு பாட்டெழுதும் வாய்ப்பும் நம் கவிஞருக்கு கிடைத்ததை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டார். அப்பாடலை பாடிய பின்னர் காயிதே மில்லத் அப்பாடல் வரிகளை வாங்கி படித்து வார்த்தைகளின் கணங்களை அறிந்து நம் கவிஞரை உச்சி நுகர பாராட்டினாராம். அப்பாராட்டின் சிறப்பை நினைத்து நெகிழக்கூடியவர் இந்த கவிஞர். இது போன்ற பாராட்டுகளே தம்மை வழி நடத்தும் திறவுகோல் என்று எண்ணக்கூடியவர்தான் நம் கவிஞர். இவர் எழுதிய பல ஆயிரக்கணக்கான பாடல்கள் இருந்த போதும் மக்களின் வேண்டுகோளை ஏற்று நூற்றி ஐம்பது பாடல்கள் அடங்கிய தொகுப்பாக கேட்டும் கிடைக்காத கீதங்கள் என்ற நூல் கவிஞரின் மாணவர்களால் வெளியிடப்பட்டது. கவிதை தொகுப்பு நூலாக இருப்பது வைரத்தூரல். காரைக்கால் மஸ்தான் சாஹிப் வலியுல்லா காரண சரித்திர பாமாலை என இவர் எழுதிய நூல்களை பட்டியலிடலாம். கவிஞரின் ஆக்கங்கள் அனைத்தையும் திரட்டினால் ஏராளமான நூல்கள் வெளியிடலாம். இவரது நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்கள் இஸ்லாமிய பாடல்கள், திருமண வாழ்த்து பாடல்களை மட்டும் உள்ளடக்கியவை அன்று. சமுதாய எழுச்சி பாடல்கள், தேசபக்தி பாடல்கள், தமிழ் மொழி பற்று பாடல்கள், கட்சி கொள்கை விளக்க பாடல்கள், இளைய சமுதாய விழிப்புணர்வு பாடல்கள், பொது தத்துவ பாடல்கள் எல்லாம் இவற்றில் அடங்கும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தினசரி பத்திரிகைகளிலும் வார மாத இதழ்களிலும் கவிஞரின் படைப்புகள் வெளியாகி உள்ளன. மலேசிய வானொலியில் இவரது ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடகங்கள் ஒளிபரப்பாகியுள்ளன. மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் வெளியான இதழ்களிலும் இவரது படைப்புகள் இடம்பெற்றுள்ளன. திரைப்படத்துறையில் பாடல் இயற்ற தேடி வந்த வாய்ப்புகளையும் விரும்பாதவர். புது புது பாடகர்களை உருவாக்கி அவர்கள் அரங்கேற்றம் செய்யவும் உதவியவர். ஆராய்ச்சி படிப்புகளில் ஈடுபடுவோருக்கு சூஃபிகளின் வரலாறு, தமிழ் புலவர்களின் அரிய தகவல்களை வாரி வழங்கும் அகராதியாக இருந்து வருகிறார். தன்னிடம் உள்ள தகவல்களை பரந்த மனதோடு அனைவருக்கும் பகிர்ந்து வரும் தன்னலமற்றவர். மக்களை நாடகங்கள் வழியாக படிக்கத் தொடங்கிய கலை மக்களுக்கான கலையாக பல்வேறு வடிவங்களில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுவே பட்டங்களுக்கும் சிறப்பு விருதுகளுக்கும் வித்தாய் அமைந்தது. குறிப்பாக மங்கள கவிஞன், கவிதை செம்மல், இசை கவி திலகம், சமுதாய எழுச்சி கவிஞர், சிறப்பு முனைவர் பட்டம், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் விருது, தமிழ்நாடு அரசு வழங்கிய தமிழ்ச்செம்மல் விருது, இன்னும் இவரது விருதுகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். தற்போது அகராதி தமிழ் கவிதை போட்டியிலும் பங்கேற்று பரிசுகளை வென்றிருக்கிறார். இவரை நன்கு அறிந்தவர்கள் பூவுக்குள் தேன் ஒளிந்திருப்பது போல தன் புகழை வெளிப்படுத்திக் கொள்ளாத எளிமையானவர் என்று புகழ்வதுண்டு. விளம்பரங்களை எதிர்பாராத இந்த கவிஞர் மிக மூத்த பாடகர்கள் பற்றியும், இசை முரசு நாகூர் ஹனீஃபா அவர்கள் பற்றியும், காயல் ஷேக் முகமது அவர்களை பற்றியும், கலைமாமணி குல் முகமது பற்றியும், இவர்களது பாடல்களை எழுதிய கவிஞர்கள் அவரது இசை பயண சம்பவங்களையும் குறித்த அரிய தகவல்களை சமூக ஊடகங்களில் தொடர்ந்து பகிர்ந்து வருகிறார். இணையதளங்கள், வலைதளங்களில் இவர் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறார். மூத்தோர் முதல் இளையர்கள் வரை பல ரசிகர்களை பெற்றவர். புதியவைகளை தொடர வயது தடையில்லை என தொடக்கத்தில் குறிப்பிட்டது போல தற்போது Gavaninga T V YouTube சேனலை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த யூடியூபர் கவிஞர் தனது அனுபவங்களை அதன் வாயிலாக பகிர்ந்து வருகிறார். அக்கால மலரும் நினைவுகளை நகைச்சுவையோடு எழுதி உலக அளவில் நண்பர்களையும் ரசிகர்களையும் பெற்றுக் கொண்டிருப்பவர்.
நாகூர் தமிழ்ச்சங்க தலைவராகவும் நாகூர் கௌதியா சங்கத்தின் செயற்குழு உறுப்பினராகவும் இருந்து வருகிறார். எல்லா சமூக மக்களிடமும் பேரன்பை பெற்றவர். அரசியல் மற்றும் ஆன்மீக தலைவர்களும் பல முக்கிய பிரபலங்களும் நேசத்தோடு மதிக்கக்கூடிய ஒரு நபராக விளங்குகின்றார் நம் கவிஞர் நாகூர் காதர் ஒலி அவர்கள். எட்டு வயதில் தொடங்கிய கவி அனுபவம் இன்று நாகூரில் மூத்த கவிஞர், இளமை கவிஞர் என மக்களின் மனங்களை வென்ற கவிஞராக நம்மிடையே வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவரை போன்றோர் நம் சமுதாயத்தின் பொக்கிஷங்களே.